Praise the Lord. சங்கீதம் டுவெண்ட்டி ஃபைவ் ஒன்னில் பார்க்க போகிறோம். கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். இங்கிலீஷில் பார்க்கலாம். Unto thee, O Lord, do I lift up my soul. அது வந்து சங்கீதக்காரன் வந்து முழுமையாக தேவனை நம்புவது நம்புவதற்கான வசனமாக இதை நாம் பார்க்கிறோம். முழுமையாக நம்புகிறோம் என்றால் தேவனை தேவனை தேவன் ஒருவரை மட்டுமே, கர்த்தரை மட்டுமே முழுமையாக நம்ப முடியும். நம்ப முடி அவரை மட்டும்தான் முழுமையாக நம்ப முடியும். நம்மளே கூட நாளைக்கு திடீர்னு மாற்றி பேசுவோம், நம்மளே கூட நாளைக்கு கெட்டு போக வாய்ப்பு உண்டு, நம்மளே கூட நாளைக்கு ரொம்ப நல்லவனாக மாற வாய்ப்பு உண்டு. ஸோ வாய்ப்பு வேறு, தேவனை நம்பி நாம் செய்யும் செயல்கள் வேறு. தேவனை நம்பி செய்யக்கூடிய செயலானது தேவன் மாற மாட்டார். அவரோடு சேரும்போது நீங்களும் சொல் தவறாதவர்களாய் உலகத்தில் வாழ்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். அதற்கு உதாரணமாக ஆடம்பர வாழ்க்கை வேணுமா வேணாவா? ஆடம்பர வாழ்க்கை கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும். ஏன்னா தேவனை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த ஆடம்பரத்தால் முடியுமே ஆனால் அந்த ஆடம்பரம் நம்மளுக்கு தேவை. நாம் செய்யும் எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் தேவ நாமத்தை மகிமைப்படுத்த முடியுமே ஆனால் அந்த தொழிலை நாம் செய்ய வேண்டும். நாம் செய்யக்கூடிய எந்த தொழிலாகட்டும் அந்த தொழிலில் தேவன் மகிமைப்படுவார். ஆனால் அதுவும் ஊழியமே, அதான் மேட்ரு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஆத்துமாவை தேவனிடத்தில் மொத்தமாக நம்ம கொடுத்துறதுனால இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே தேவனை முழுமையாக நம்பி இருப்பதனால எல்லாருமே ஊழியக்காரர்களை. சார், நான் வந்து ஒரு பங்கடை வச்சுருக்கேன் சார், நான் எப்படி சார் ஊழியக்காரனாக ஆக முடியும்? நீங்கள் செய்யக்கூடிய அந்த பங்கடை தொழிலானது நேர்மையும் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய இடமாக அது மாறுமே ஆனால் அந்த இடம் தேவனை மகிமைப்படுத்துகிற இடமாக மாறுகிறது. சார், நான் கலெக்டராக இருக்கேன் சார், நான் எப்படி சார் தேவனுடைய மகிமை, நான் எப்படி சார் பாஸ்டர் ஆக முடியும், நான் எப்படி சார் தேவனை? நீங்கள் கலெக்டராக இருக்கும் பொழுது தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படி உங்களுடைய வேலைகளை பணிகளை சிறக்க, ஏழைகளின் ஏழைகள் ஏழைகளை ப பத்திரமாக பார்த்துக்கொள்வது, உங்கள் ஜூனியர்ஸ் இருக்கக்கூடிய எல்லா எல்லா விஷயத்தையும் பத்திரமாக பார்த்துக்கொள்வது, தேவனுக்கு அடிமையாகி பணக்க பணக்காரருக்கு அடிமையாகாமல் தேவனுக்கு அடிமையாகி உங்களை நீங்கள் தேவ மகிமையாக வெளிப்படுத்தலாம். ஸோ கலெக்டராக இருந்தாலும் சரி, பங்க் கடை வச்சுருந்தாலும் சரி, ஸ்வீப்பராக இருந்தாலும் சரி, வாஷ்ரூம் க்ளீன் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, யார் எல்லாருமே தேவ மகிமைக்காக வாழ முடியும். எல்லாருமே தேவனை மகிமைப்படுத்தும்படி வாழ முடியும். எல்லாருமே தேவ நாமத்தை ஒ ஒருத்தரோட ஒருத்தர் தேவ மகிமையை பரிமாற்றக்கூடிய இடமாக நாம் பணிபுரியும் இடம், நாம் படிக்கும் இடம் எல்லாம், நாம் வாழக்கூடிய சிட்டிலேயோ டவுன்லேயோ கிராமத்தில் நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையுமே நாம் பணிபுரி பணிகிற பணிபுரிகிற ஒவ்வொரு சுச்சுவேஷன் சுச்சுவேஷன்லேயுமே தேவனுடைய நாமத்தை உலகத்திற்கு சொல்வதற்கான இடமாக அது இருக்கும். வேலை வேறு, தேவன் வேறு. பாஸ்டர் மட்டும்தான் ஏசப்பாவை ப மாதிரி நடந்துக்கணும். ஆமேன், தேவனுக்கு மகிமை உண்டாதாலும் பாஸ்டப்பா தான் சொல்லலாம்ல. நாம் செய்கின்ற அந்த யார்ப்பா, who is he, யார் இவன் இவ்வளோ நேர்மையாக இருக்கானே, அவன் ஒரு கிறிஸ்தவன்ப்பா, தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டுச்சா, யார்ப்பா இவன் இவ்வளோ சாப்பிடும் போது ஒரு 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 டீ சாப்பிட்றோன்னு வச்சுங்க, அந்த டீயில் இருக்கக்கூடிய அந்த மட்டமான டீ தூள், சர்க்கரை சரியாக இல்லாமல் பாலில் தண்ணி கலந்து அது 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 பத்து ரூபாய்க்கு டீ, அதை ரொம்ப காஸ்ட் கம்மியாக டீ போட்டு கேட்டால் லாபம் வரலைங்க, தண்ணி கலக்காமல் எப்படிங்க பண்ண முடியும்? அந்த இடத்துல தேவன் மகிமை வெளிப்படாது. ஆனால் அதே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு சுத்தமாக என் டீ பதினஞ்சு ரூபா தான், குவாலிட்டி டீ, டீ தூள் நல்ல டீ தூள், நல்ல பால், ஒன் ப்ளஸ் ஒன் தான் கலக்குவோம். ஸோ இதுதான் பதினஞ்சு ரூபா டீ, சாப்பிட்டு பாருங்கள், குவாலிட்டி இருந்தால் குடிங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஒரு கம்ஃபர்டபிலிட்டி. அவங்ககிட்ட போனால் அப்படியே நெருப்பு மாதிரி இருக்கும்டா, பாஞ்சு ரூபா டீ பக்காவாக இருக்கும். இவங்ககிட்ட சார் பத்து ரூபா டீ, ஆனால் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். என்ன சார் சொல்கிறீங்க? டீ அது கொஞ்சம் சாப்பிட்டா வயிறு வலிக்கும். என்ன சார் சொல்கிறீங்க? கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். என்ன சார் சொல்கிறீங்க? டீ மாதிரி தான் இருக்கும். இப்படியே சொல்லிகிட்டே போக வேண்டியதுதான். அந்த வேலையை வந்து கிறிஸ்தவன் செய்ய மாட்டான். இங்கே அதான் மேட்ரு. அதாவது அந்த மாதிரி தரக்குறைவற்ற வேலைகளை செய்ய மாட்டான். இவர் யாருப்பா? இவர் பக்கா கிறிஸ்டினுங்க, சுத்தமாக இருக்குங்க. நானே என் தம்பி கூட அங்கே வேலை செய்துக்கிறாங்க. ஒரு லிட்ரு பாலுக்கு ஒரு லிட்ரு தண்ணி, ப்ரூக் பாண்ட் இந்த இந்த பிராண்டட் டீ தூள் தான். பால் வந்து கெட்டு போனால் திருப்பி வாங்க மாட்டார். அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி பர்சன். ஏடை எடுக்க மாட்டார். அந்த அந்த ஏடு பால்லேருந்து ஏடு எடுக்கக்கூடிய அந்த ப்ரோட்டீனையும் அதிலே தான் வச்சுருப்பார். பால் மாதிரி இல்லை, உண்மையான பால்.
ஒரு டீக்கு எதுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறோன்னா, இது போன்ற எல்லா விஷயத்திலும் கிறிஸ்தவன் தேவனை மகிமைப்படுத்த முடியும். எனவே நீங்கள் ஆயிரம் கோடி வைத்திருந்தாலும் அங்கே தேவநாமம் மகிமைப்படுவதென்றால் அந்த ஆயிரம் கோடி உங்ககிட்ட எப்படி வந்திருக்கும்னா, தசம பாகம் போட்டு இடம் கொள்ளாமல் போக மட்டும்தான் ஆசீர்வாதம். நீங்கள் ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு மொபைல் கூட வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு ஒரு காரில் கூட போங்க, அதனால் தேவநாமியம் தேவநாமம் மகிமைப்படுது என்றால் அது சாத்தியமே. அது அவ்வளோ ஆடம்பரம் இருக்கு. ஆமாம், கிறிஸ்தவன் கிறிஸ்தவன்னா உலகத்தை படைத்த தேவன் என் அப்பான்னா, இந்த உலகத்தை இந்த உலகமே என்னுடையது இல்லை. என்னுடையது என்றால் நான் அப்படி இல்லை, நான் அல்ல தேவன் அப்படி, நான் அல்ல தேவன். ஆமாம், ஒரு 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 பத்து ரூபா கீரை விற்கிறாங்கன்னா பன்னெண்டு ரூபா அந்த அம்மா சொல்லிச்சுன்னா ரெண்டு ரூபாய்க்கு பேரம் பேசி பத்து ரூபா தாம்மான்னு சொல்லி பத்து பேர் வாங்காமல் போய் அந்த கீரை நாசமாகி அந்த அம்மா தலையில் அடிச்சிக்கின்னு மறுநாள் அது என்னென்ன பண்ணும், அந்த வெயிட்டில் கொஞ்சம் குறைக்கும், அந்த கீரை நம்பு போனதாக இருந்தாலும் விற்கும். அப்போ என்ன நடக்குது, பத்து ரூபா கீரைக்கு பத்தாயிரம் கேள்வி கேட்பான். அந்த இடத்துல தேவன் தேவநாமே இருக்காது. பத்து ரூபா கீரைக்கு பத்தாயிரம் பேச்சு. இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஞானமானது பணத்தை கொடுக்கும். பத்து ரூபா கீரை கட்டிக்கு பத்தாயிரம் பேச்சு பேசி லாபம் சம்பாதிக்க விடாமல் எட்டு ரூபா தான்மான்னு சொல்லி அவனை போட்டு அல்ல கழித்து ஒன்று அவன் கீரை விற்கிறத விட்டு ஓடிடணும், இல்லைன்னா பத்து ரூபாய்க்கு குத்தணும். இந்த மாதிரியான ஒரு உலகத்தில் ஒருத்தன் ரோல்ஸ் ராய்ஸ் காரு பத்து கோடி ரூபாய்க்கு காரு வச்சுருக்கான்னா கிறிஸ்தவன் அவன் நேர்மையாக சம்பாதிச்சது. நேர்மைன்னா எப்படிங்க? ஐடியாலஜியை தேவன் தருவார். ஐடியாலஜியை தேவன் கொடுக்கும் பொழுது அந்த ஐடியாலேருந்து தான் உங்களுக்கு பணம் வரும். நீங்கள் இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதம் என்பது தேவன் கொடுக்கின்ற, தேவன் மேலே நீங்கள் வைத்திருக்கிற அன்பிற்கும் தசம பாகத்திற்கும் அவரை நம்பி இருக்கிறது. கர்த்தாவே உம்மிடத்தில் ஆத்மாவை உயர்த்துகிறேன்னா அவரை நம்பி அவரை நம்பி டீ டீ கடை போடுங்க, அவரை நம்பி காய் கடை போடுங்க, அவரை நம்பி வேலைக்கு போங்க, அவரை நம்பி படிங்க, அவரை நம்பி வீடு கட்டுவீங்க. எல்லாம் அவரை நம்பி அவரை நம்பி நீங்கள் செய்யும்பொழுது ஒருவருக்கும் ஒரு ரூபாய் கூட ஏமாற்றுவது ஏமாற்ற உங்களால் முடியாது, தெரியாது. ஏன்னா தேவன் கொடுக்கின்ற அந்த ஐடியாவில் தான் நீங்கள் பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க. ஒரு டீ கடைக்குள்ள இல்லைப்பா, கரெக்டான என் பிள்ளைகள், நீயும் என் பிள்ளை, டீ குடிக்க வரவனும் என் பிள்ளை, பாலில் தண்ணி கலக்காத, பத்து ரூபா டீயை பாஞ்சு ரூபா சொல்லு, அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கூட சொல்லிவிடு, ஆனால் குவாலிட்டி கொடு, மட்டமான டீ தூள் போடாத, சர்க்கரை மட்டமானது போடாத, ஸோ இந்த மாதிரியான இப்படி தான் பண்ணு அப்படின்னு தேவனு தேவனுடைய பிள்ளை ஒரு நாளும் டூப்ளிகேட் டீ தூள் போட மாட்டான். மட்டமான டீ தூள் கலர் மட்டும் தான் இருக்கும், ஃபுல்லாக பாய்சன், கிட்னி லிவரெல்லாம் அவுட்டு, கிட்னிலாம் போயிடும். அந்த மாதிரி ஒஸ்ட்டு டீ தூள்லாம் இருக்குது உலகத்தில்.
ஸோ இது இதுதான் விஷயம். அதனால் தேவனுடைய உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் என்றால் தேவனை நம்பி இருக்கிறேன். தேவனை நம்பி இருக்கும் பொழுது, தசம பாகம் போடும் பொழுது தேவனை நம்பி இருக்கிறவன் என்ன செய்வான்? பாயிண்ட் நம்பர் ஒன், தேவனை நம்பி இருக்கிறவன் என்ன செய்வான்? எப்போதும் வேதத்தில் தியானமாக இருப்பான். எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? வேதத்தின்படி தசமபாகம் போடுவான். எப்போதும் தசமபாகம் போடுறவனுக்கு ஆண்டவர் என்ன தருவார்? Number point number three, idea தருவார். எந்த பிஸ்னஸை எப்போ பண்ணால் உனக்கு பணம் வரும். ஏன்னா அப்போ தான் இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதம் நிறைவேறும். அப்போ ஐடியா தந்தார். ஐடியாவை பெற்றுக்கொண்டவன் மொத்த அந்த ஆண்டவர் கொடுத்த மொத்த ஐடியாத்தையும் துட்டாக்கிடுவான். துட்டாக்கின அனைத்து பணமாக்கிடுவான். பணமாக்கின அனைத்து ஐடியாலஜியும் தேவனுக்கென்று அந்த பணம் செலவு செய்வான். ஃபைனலி இந்த சிக்ஸ்த்து பாயிண்ட், அனைத்தும் தேவனுக்கென்றே செய்வான். அதில் கொஞ்சோண்டு அவன் பயன்படுத்திக் கொள்வான். ஒரு சர்ச்சு, ஒரு பத்து சர்ச்சு கட்டுறான்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து சர்ச்சு கட்டுறதுக்கான விசிட் போகிறதுக்கு ஒரு கார் வாங்குவான். அது ரோல்ஸ் ராய்ஸாக இருக்கும். ஏன்னா ஆயிரம் கோடி வச்சுருப்பான். பத்து கோடின்றது அவனுடைய சேஃப்டிக்காக. எதிர்க்க வந்து லாரியே இடித்தாலும் அவனுடைய டெத்து பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜாக, அதர் காரில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டெத்து கண்டிஷன் அந்த காரினுடைய குவாலிட்டி இருக்கும். இதில் போனால் ஒரு நாற்பது பர்சன்ட்டு குறையும். டெத்தினுடைய இது சிக்ஸ்டி பர்சன்ட். அதுக்காக அதை வாங்குறான். சேஃப்டி பர்பஸ்க்கு, கம்ஃபர்டபுளுக்காக. கர்த்தருடைய பிள்ளை ரோல்ஸ் ராய்ஸ் தான் போகணும். ஸோ இதுதான் வந்து தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கிறிஸ்டியானிட்டி, கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். கர்த்தருக்கென்று வாழ்கிறவன் ஒரு நாளும் கர்த்தர் இல்லாமல் வாழ மாட்டான், கர்த்தரை மகிமைப்படுத்தாமல் வாழ மாட்டான், கஞ்சிக்கு செத்தவனாக இருக்க மாட்டான். லேட்டஸ்ட்டு ஃபோன் தான் வச்சுருப்பான். ஏன்னா அந்த லேட்டஸ்ட்டு ஃபோனில் இருக்கக்கூடிய வேத படிக்கிறது, அந்த டிஸ்பிளேனுடைய ஹை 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 ரெசல்யூஷன் சொல்லுவாங்கள்ல, ஹை ரெசல்யூஷன் ஒவ்வொரு மொபைலுக்கும் ரெசல்யூஷன் கொடுத்துட்டே வருவான். First one thirty two into seven one twenty one thirty into two thirty launch பண்ணும் போது, அப்புறம் two two thirty into five hundred, அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஐஃபோன் டென்னில் வந்து ஹெச்டி டிஸ்பிளேன்னா, அப்புறம் எல்சிஆர் எல்சிடி என்னென்னவோ, அதாவது கண்களை கெடாமல் இருக்கிறதுக்கான டிஸ்பிளேஸை போட்டு வரோம். அப்போது அந்த ஃபோன்ஸை நம்ம அப்டேட் பண்ணோம். அதில் போய் சாத்தான் சினிமா காரியங்களை பார்க்கக்கூடாது. தேவ மகிமை, தேவை பா தேவ பாடல்களை கேட்பது, தேவ வார்த்தையை தியானிப்பதற்காக பயன்படுத்துவது, இதுக்கு தான் அந்த மொபைலை பயன்படுத்துவான். ஒரு நூறு சர்ச்சு கட்டுவான். எல்லா சர்ச்சும் விசிட் பண்ணுறதுக்கு தான் ரோல்ஸ் ராய்ஸ் காரு. அவங்ககிட்ட இருக்கிற எல்லா பணமும் அவனுக்கென்று சிறுக எடுத்து வைத்து கொண்டு, அந்த சிறுகவே நூறு கோடி இருக்கும். ஏன்னா ஒரு லட்சம் கோடி தேவன் கொடுப்பார், அவனுக்கும் சிறுக நூறு கோடி எடுத்து வைப்பான். என்ன தான் சொல்கிறீங்க பிரதர், நீங்கள் என்ன வாய்க்கு வந்தது பேசுகிறீங்கன்றாங்க நிறைய பேர். வாய்க்கு வந்ததை பேசலைங்க, மல்கியா மூணு பத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். சங்கீதம் இருபத்தஞ்சி ஒன்றில் கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், என்னையே கொடுக்குறேன் தேவனே, என்னையே கொடுத்துக்கிறேன், உண்மையே நம்புகிறேன், நீங்கள் தான் எல்லாம் அப்படின்றதுக்கான பொருள். ஆமென்.